இந்த வீடியோ ஊடாக வகுப்பறையில் பேணப்பட வேண்டிய முக்கிய ஆவணங்கள் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள் போகலாம். வரவு இடாப்பு. தினசரி வரவை பதிவு செய்து வார இறுதியில் மாத இறுதியில் பூரணப்படுத்தி ஒவ்வொரு மாதமும் பதிவு செய்து கொள்வது வருட இறுதியில் எமது வேலை சுமையை குறைக்கும். பாடப்பதிவு புத்தகம். மாணவர் தகவல்கள், நேர அட்டவணை, வகுப்பறை பௌதிக வளம், இணைப்பாட வீதான செயற்பாடுகள் என்பவற்றை உரிய வகையில் பூரணப்படுத்த வேண்டியதுடன் ஒவ்வொரு வார இறுதியிலும் பாட சாராம்சத்தை பூர்த்தி செய்து ஒழுங்குபடுத்திக் கொள்வது சிறந்தது. மாணவர் சிறுகுறிப்பு. வகுப்பிலுள்ள அனைத்து மாணவர்களின் தகவல்களையும் ஒரே கொப்பியில் பேணுவது தொடர்ந்து தகவல்களை இற்றைப்படுத்திக் கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். இதில் மாணவர்களின் அடிப்படை தகவல்கள், மாணவர் வரவு, மாணவர் தொடர்பான சிறுகுறிப்பு இடம்பெறும். தவணைக்கு ஒரு முறை இவை இற்றைப்படுத்தப்படும். இத்தகவல்கள் புதிதாக வகுப்பினை பாரமெடுக்கும் ஆசிரியர்களுக்கு மாணவர்களை பற்றி அறிந்து கொள்ள உதவியாக இருக்கும். நூல் பரிமாற்ற பதிவு. வகுப்பறையில் காணப்படும் நூலகத்தின் புத்தகங்களை தொடர் இலக்கங்களையும் மாணவர்களின் வாசிப்பு மட்டத்திற்கு ஏற்ப நிறங்களையும் புத்தகங்களின் பெயர்களையும் பதிவு செய்து வைக்க வேண்டும். மாணவர்களின் பெயர் குறிப்பிட்டு தனித்தனி பக்கங்களில் மாணவர்களின் புத்தக கொடுக்கல் வாங்கல்களை பதிவு செய்வது மாத இறுதியில் ஒரு மாணவர் எத்தனை புத்தகங்களை வாசிக்கின்றார் என்பதை அறிய உதவியாக இருக்கும். வாசிப்பே மனிதனை பூரணப்படுத்தும். பாடத்திட்டம், நேர அட்டவணை, பாடசாலை நாட்காட்டி, தவணைக்கான பாட சாராம்ச குறிப்பு என்பவற்றை பாடத்திட்டம் தயாரிப்பதற்கு முன்னர் ஆயத்தப்படுத்துவது வேலையை இலகுவாக்கும்.
பாடத்திட்டமானது ஆசிரியர்களின் வசதிக்கு ஏற்ப தவணைக்கானதாகவும் அல்லது வருடத்திற்கானதாகவும் அமையலாம். இதில் மாத பரீட்சைக்காகவும் மீளாய்வுக்காகவும் நாட்கள் ஒதுக்கப்பட வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பாடக்குறிப்பு ஒரு நாளுக்குரியதாகவும் அல்லது அந்த வாரத்திற்குரியதாகவும் இருக்கலாம். வகுப்பு மட்ட கூட்ட அறிக்கை மாதத்திற்கு ஒரு முறை அல்லது தவணைக்கு ஒரு முறையாவது வகுப்பு மட்ட கூட்டம் இடம்பெற வேண்டும். குறித்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்ட விடயங்கள், கூட்டத்தில் கலந்து கொண்ட பெற்றோரின் தரவுகள் இதில் உள்ளடக்கப்படும். அத்தியாவசிய கற்றல் தேர்ச்சி முதன்மை நிலை 1, 2, 3 என பதிவுகள் இடம்பெறும். இது ஆரம்ப பிரிவு பாடசாலையின் முக்கிய ஆவணமாக பார்க்கப்படுகின்றது. கணிப்பீடு ஒவ்வொரு வகுப்பிலும் தமிழ், கணிதம், சுற்றாடல், சமயம் ஆகிய பாடங்களின் ஒவ்வொரு அலகுகளும் கற்பிக்கப்பட்டதன் பின்னர் கணிப்பீடுகள் மேற்கொள்ளப்பட்டு மாணவர்களின் அடைவு மட்டம் பரிசோதிக்கப்பட்டு தரவுகள் பதிவு செய்து பேணப்பட வேண்டும். மாணவர் கணிப்பீட்டு புள்ளி பதிவு மாணவர்களின் தவணை பரீட்சை, மாத பரீட்சை அல்லது அலகு பரீட்சை புள்ளிகள் பதிவு செய்யப்பட்டு முன்னேற்றத்தை அவதானிக்க இவ் ஆவணம் உதவியாக இருக்கும். இந்த வீடியோ ஊடாக வகுப்பறையொன்றில் பயன்படுத்தப்பட வேண்டிய முக்கிய ஆவணங்கள் பற்றி எனக்கு தெரிந்த சில விடயங்களை உங்களோட பகிர்ந்து கொண்டேன். அடுத்த வீடியோவில் வகுப்பறை ஒழுங்கு பற்றி நாம் பார்க்கலாம்.